கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வசனத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் போது அவருடைய கிருபை நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்தி வருகிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். தானியேல் புஸ்தகத்திலே 3வது அதிகாரம் 29வது வசனத்திலே பின்பகுதி, இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். இந்த வசனம் பாபிலோனை அரசாண்ட நெபுகாத்நேச்சார் சொன்ன ஒரு வார்த்தை. அவன் ஒரு 60 முழம் உயரத்திலே ஒரு சிலையை சேவிக்கிறான். அந்த சிலையை எல்லா ஜனமும் வணங்க வேண்டும் என்று உத்தரவு சொல்கிறான். பலவிதமான வாத்தியங்கள், நாகசுரம், மேலதாளங்கள், எல்லா விதமான வாத்தியங்கள் வாசிக்கப்படும் போது அந்த தேசத்தின் எல்லா ஜனங்களும் அந்த சிலையை வணங்க வேண்டும் என்ற உத்தரவு. அப்படி வணங்காதவர்கள் எரிகிற அக்னி சூளையிலே போடப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறான். அங்கே இந்த பாபிலோனில் இருக்கிற இவனுக்கு கீழே வேலை செய்த அதிகாரியான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்கள் அந்த சிலையை வணங்காமல் இருக்கிறார்கள். அப்போது சிலர் அதை பார்த்து ராஜாவிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள். நீர் வைத்த உம்முடைய அதிகாரிகள் மூவர் நீர் வணங்கின அந்த சிலையை, நீர் வைத்த அந்த சிலையை வணங்காமல் இருக்கிறார்கள் என்று. அப்போது அந்த மூவரையும் ராஜா அழைக்கிறார். இப்போது இந்த சிலை நீர் வணங்க வேண்டும், எல்லாவிதமான வாத்தியங்கள் வாசிக்கப்படும் போது இந்த சிலையை நீங்கள் மூவர் வணங்க வேண்டும் என்று. ஆனால் அந்த மூவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்கள் சொல்கிறார்கள், நீர் எங்களை எரி அக்னி சூளை இல்லை, என்ன செய்தாலும் இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். எங்களை தப்புவிக்க எங்கள் தேவன் வல்லவராக இருக்கிறார். அவர் விடுவிக்காமற் போனாலும் இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று ஒரு உறுதியாக இருக்கிறார்கள். நம்ம எல்லாம் அநேகமான பிரச்சனைகள் வந்து நெருக்கும் போது நாம் அதிலே சற்று சோர்ந்து போகிறோம். பிசாசன் வந்து நெருக்கும் போது நம்ம இதிலிருந்து விடுபட்டு விடுவோமா என்று நினைக்கிறோம். ஆண்டவத்துல ஒரு விசுவாசம் இல்லாதபடி, ஒரு நம்பிக்கை இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்று சொன்னாலும் கூட அவர்கள் அந்த சிலையை வணங்காதபடி உறுதியாய் நின்றார்கள். அந்த நிற்கும் போதுதான், ஆனாலும் அந்த ராஜா அவர்களை அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாதபடி இருந்ததுனாலே அந்த எரிகிற அக்னி சூளை 7 மடங்கு அதிகமாக்கி மிகுந்த பலசாலியான புருஷர்கள் மூலமாக அந்த சூளையில போடப்படுறார்கள். போட்ட உடனே பார்த்தீர்கள் என்றால் அந்த கொண்டு போன புருஷரை அது எரித்து விட்டது. அவ்வளவு மிக அதிகமான ஒரு சூடான ஒரு சூளையாக இருக்கிறது. ஆனாலும் அங்கே பாருங்கள், அந்த ராஜா மற்றவர்களை கூப்பிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் அங்கே உள்ள போட்டது 3 பேர் தானே, அங்கே ஒரு இருக்கிறாரே 4 பேர், யார் அது? அங்கே ஆண்டவர் அங்கே 4வது ஒருவராக தேவ சாயலுக்கு ஒப்பான ஒருவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். தேவ சாயலுக்கு ஒப்பான ஒருவர் அவர்கள் மத்தியிலே இருந்தார்.
நமக்கும் கூட எப்படியான பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் நம்ம மத்தியிலே இருப்பார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மளை ஒரு பாதுகாப்பு செய்வார். எப்படிதான ஒரு நம்மை கொலை செய்யக்கூட, நம்மளை கொல்லக்கூட எதிராளியானவன் பிசாசானவன் நம்மளை யார் வந்தாலும் ஆண்டவரத்தில் நம்ம உறுதியாக இருக்கும் பொழுது அவர் நம்மதிலே இருப்பார். அப்படிதான் நாங்கள் எரிகிற சூளையில் மதிலே இறங்கி வந்தார். அவன் பார்த்து அவரிடத்துல வந்து கூப்பிடுகிறான், ஆண்டவர் பிள்ளையாக சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள். அந்த எரிகிற சூளை, அக்னி சூளை கிட்ட கூட யாரும் போக முடியாது. ஆனாலும் அவள் தலைமயிரும் அவள் போட்டிருந்த உடையும் சால்வையும் எதுவுமே அவர்களை எதுவுமே செய்யவில்லை. எதுவுமே அவளை செய்யாதபடி ஒரு பாதுகாப்பு கர்த்தர் அவளுக்கு கொடுக்கிறார். அப்போதான் அந்த ராஜா சொல்கிறான், உங்களுடைய தேவன் தான் சர்வ வல்லமையுள்ள தேவன். சொல்வதை பார்க்கிறோம், உங்கள் தேவன் இந்த தேவனை தவிர வேறு யாரும் வேற தேவனை வணங்கக்கூடாது என்று, இந்த தேவனை தவிர வேறு யாரும் எந்த தேவனை வணங்கக்கூடாது என்று உத்தரவு போடுகிறான். இப்படி ஒரு அதிசயம் அற்புதம் பார்க்கும்போது இப்படியான அந்நிய புறஜாதியாரான இந்த நேபுகாத்நேச்சார் உடனே மனம் மாறுகிறான். அந்த தேசத்துக்கு முழுவதுமாக ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான். இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னுடைய தேவனை தவிர வேறு யாரும் எந்த தேவனை வணங்கக்கூடாது என்று உத்தரவு. அப்போதான் சொல்கிறான், இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவரும் இல்லை என்றான். ஆண்டவருக்கு விரோதமாக யாரும் தூஷண வார்த்தையோ விரோதமான வார்த்தையோ பேசக்கூடாது என்று அவன் சொல்கிறான். அப்படி பேச எல்லாம் எருக்கலமாக்கப்படும் என்று பார்க்கிறோம். இப்படியான தேவன் எல்லாரும் வணங்க வேண்டும். நான் அந்த எரிகிற அக்னிச்சூளையில போடுவேன் என்று சொன்னாலும் கூட அவர்கள் எனக்கு விரோதமாக, ராஜா விரோதமாக எழும்பி நின்றார்கள். இப்படியான ஒரு துணிச்சலாக அவர்கள் இருந்தார்கள். அதனாலே அவர் தேவன் தான் உண்மையான சர்வவல்லமுள்ள தேவன். அப்ப அந்த ராஜா சொல்வதான் பார்க்கிறோம், இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை. இந்த உலகத்திலே ரட்சிப்பதற்காக யார் இருப்பார்கள் என்று அநேக ஜனங்கள் கிழக்குக்கும் மேற்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையான ஜீவனுள்ள தேவன் யார், ரட்சிப்பதற்கான தேவன் யார் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். பாவி ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார் என்று பார்க்கிறோம். பாவியான நம்மேல் அவர் மனதுருகி இறங்கி வந்தார். நம்மளை ரட்சிப்பதற்காக இறங்கி வந்தார். எப்படிப்பட்ட தேவன் யாரும் இல்லை, இப்படியான வேறு ஒரு தேவனும் இல்லை என்று பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தவிர இந்த உலகத்திலே நம்ம ரட்சிப்பதற்காக, நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக, நம்முடைய அக்கிரம விடுதலை கொடுப்பதற்காக, நாம் செய்கிற எல்லாவிதமான நமக்கு நம்ம மேல் இந்த சாபங்களை எல்லாம் முறியடித்து போடுவதற்காக வேறு யாருமே இல்லை. இதற்காகத்தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். எல்லா விதமான கட்டுகள், எல்லா விதமான பிசாசின் கிரியைகள் நம்ம மேல சூழ்ந்து இருந்தாலும் கூட ஆண்டவர் ரட்சிப்பு நம்மதில் இருந்தால் அந்த எல்லாமே தூள் தூளாக்கி ஓடப்படும். பிசாசின் கிரியைகள் ஒருவரையும் தொடாது. அந்த ரட்சிப்பு நம்மத்திலே இருக்கும்போது எந்த விதமான கிரிகள் நம்ம எதுவும் செய்யாது.
ஆண்டவரை நம்ம முழுவதுமாக நம்ப வேண்டும், முழுவதுமாக விசுவாசிக்க வேண்டும். எங்கு சென்றாலும் இந்த உலகத்திலே எப்படிதான பிரச்சனைகள் வந்தாலும் கூட, எப்படிதான ஒரு நோய்கள், எப்படிதான வியாதிகள் நம்ம வந்தாலும் கூட, நம்ம ரட்சிப்பதற்கு, நம்ம விடுவிப்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தவிர வேறு ஒருவரும் இல்லை. இவ்விதமாக ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை. அவர்கள் ஆபத்தில் இருந்தார்கள். அவர்கள் கொலை செய்யப்படுவதற்காக அவர்கள் தயார் செய்தார்கள், அதில் போடப்பட்டார்கள். ஆனாலும் ஆண்டவர் அந்த கொடிதான அந்த எரிகிற அக்னி சூளையிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார். அவர் கூட இருந்து அவர்கள் விடுதலையாக ஆகினார்கள். அப்படிதான் எப்படிதான் நம்ம கூட பிரச்சனை வந்தாலும் கூட ஆண்டவர் நம்ம கூட இருந்து நம்ம ரட்சிப்பார். நம்முடைய பாவிகளா இருந்த நம்மேல் மனதுருங்கி நம்மை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். ஒருவரும் கெட்டுப்போவது அவருக்கு சித்தமில்லை. ஒருவரும் கெட்டுப்போவது அவருக்கு சித்தமில்லை. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படுவதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்த நம்முடைய ஆண்டவர். இந்த உலகத்தில் அவர் தவிர வேறு ஒருவரும் இல்லை. இதை நீங்க எல்லாம் விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ரட்சிப்பாராக. உங்கள் ஒவ்வொரு கூட இருந்து உங்களை பாதுகாப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இவ்விதமாக ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை. ஆண்டவரே, ரட்சிப்பதற்காக ஆண்டவரே நீர் ஒருவர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பேபராய் தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கும் தகப்பன். கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளும், பலப்படுத்தும். ஆமேன். இவ்விதமாக ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவரும் இல்லை என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.